Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்க இருக்கிற வேத பகுதி மத்தேயு 3வது அதிகாரம் வசனம் 10. Matthew chapter 3 verse 10. இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். இந்த வார்த்தையை சொன்னது யோவான் ஸ்நானன் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வார்த்தைகளை அவர் யாரை பார்த்து சொல்லியிருக்காரு? ஆண்டவரை அறியாம மனம் திரும்பாம கனி கொடாம இருக்கிற பிள்ளைகளை சொல்றாரா? இங்க கனி கொடுக்கறதுனாலே ஆண்டவருடைய வார்த்தைகள்ல அறிந்து அதுல நிலைத்திருக்கிறவங்க தான் கனி கொடுக்க முடியும். அதை தான் மீன் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த வார்த்தைகளை அவர் யாரை பார்த்து சொல்றாரு? பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து சொல்றாரு. பரிசேயரும் சதுசேயரும் ஆண்டவருடைய வார்த்தையை நல்லாவே ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறவர்களா இருக்காங்க. அப்படி ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிந்தவர்களா இருந்தும் அவங்க மனம் திரும்புதலுக்கு ஏதுவா நடந்து கொள்கிறது இல்ல. அதே போல நல்ல கனிகளை கொடுக்கிற மரங்களா, அதாவது நமக்கு ஆவிக்குரிய கனிகள் உண்பதற்கு, அது மாத்திரம் இல்லாம ஆண்டவருக்கு பிரியமாய் அவரில் நிலைத்து கனி கொடுக்கிறவர்களாய் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோவான் 15வது அதிகாரம் 6வது வசனத்தை சொல்றாரு இல்லையா? ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். அப்போ இந்த வசனம் எதை சொல்லுது? அவர்ல நிலைச்சிருந்து அவருடைய வார்த்தைகளை நிலைத்திருந்து அதுல கனி கொடுக்கிறவர்களா நாம இல்லாம போனா அப்போ அக்கினியில போடப்படுகிறவர்களா நாமளும் மாறுவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியா இந்த நாளையும் பரிசேயரை போல சதுசேயரை போல அநேகர் இந்த வேதாகம வார்த்தைகளை தங்களுடைய இருதயங்கள்ல மனப்பாடமா வைத்திருப்பாங்க. எந்த நேரத்துல எந்த வசனத்தை கோட் பண்ணி சரியா சொல்லணும்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் தெரிஞ்சு ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அவங்களுடைய வாழ்க்கைய அதன்படி நடக்கிறாங்களா, அந்த சத்தியத்திற்கு அடிபணிந்து அதுல போறாங்களா அப்படின்னு கேட்டா சில நேரங்கள்ல அவங்க தவறி நிற்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு திருப்பியும் ஒரு எச்சரிப்பின் சத்தமா ஆண்டவர் இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. இதை அறிந்த நாம அவருடைய வார்த்தைகளும், அதாவது இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களா இருந்தா அந்த சத்தியத்தின்படி நடக்கிறவர்களா இருக்கணும்னு சொல்லிட்டு நாம ஆண்டவரத்துல ஒப்பு கொடுக்கணும். அதையே ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இதை இங்க மாத்திரம் இல்ல, மத்தேயு 7வது அதிகாரம் 19வது வசனத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை வந்து பற்றி சொல்லும் போது அவங்களுக்கும் இதையே தான், நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவரிடத்துல அவருடைய வார்த்தைகள் நிலை பெற்று இருக்கும் போது அவங்க சரியான கனிகளை கொடுக்கலன்னா அவங்க எல்லாருமே வெட்டுண்டு அக்னியில, அதாவது தீக்கிரையாக வைக்கப்படுவார்கள் அப்படிங்கிறத இந்த வார்த்தைகள் காண்பிக்கிறது. அது தீக்கிரையா வைக்கப்படுகிறதுங்கிறது என்ன? ஒரு எரிநகரத்துக்கு ஏதுவான வாழ்க்கைய அவங்களுடைய ஆத்மாவை அதற்கு நேராக நடத்துகிறவர்களா அவங்க மாறி போறாங்கிறத காண்பிக்குது. அங்க மாத்திரம் இல்ல, 1 பேதுரு 4:17 சொல்லுது, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்குகிற காலமா இருக்கிறது. முந்தி நம்மிடத்திலே அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல சுவிசேஷத்திற்கு செவி கொடாம போறவங்கள குறிப்பிட்டிருக்காங்க. அங்க மாத்திரம் இல்ல, இன்னுமாய் அவருடைய வார்த்தைகளை கனி கொடாத இருக்கிறவங்களுக்கு அநேக ஆக்கினைகள் உள்ளாகுங்கிறத இந்த வார்த்தைகள் காண்பிக்கிறது. அந்தபடியா ஆண்டவருடைய வார்த்தைகளை நிலை கொண்டு நாம அவருக்கு கனி கொடுக்கிற மரங்களா, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களா இருக்கணும். அந்த நாள்ல பரிசேயரும் சதுசேயரும் வார்த்தைகளை அறிந்து கொண்டும் அவருக்குள்ளார கனி கொடாம இருந்தபடியாக இல்லை. அப்படி இருக்கிறவங்களுக்கே ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுத்திருக்காரு ஆண்டவர். மன திரும்புவதற்கு ஏதுவான கனிகளை கொடுக்க சொல்லி அவர் எச்சரிச்சிருக்காருன்னா, இந்த நாள்லயும் அவர் வார்த்தைகளை அறிந்து கொண்டு கனி கொடாத மரமா நாம இருந்தோமே ஆனால் நம்மளை நாமளே நிதானிச்சு பார்ப்போம். ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கிறோமா, அவருடைய வார்த்தைகள் நிலைத்திருந்தா அதன்படி நடக்கிறோமா அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிந்து கொள்வோம். அதற்காக இந்த வார்த்தைகளை ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. அப்பா, நீங்க உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி உம்முடைய வார்த்தைகள் நாங்கள் நிலை கொண்டு அதுல கனி கொடுக்கணும். உம்முடைய வார்த்தைகளை அறிந்தும் அதன்படி நடக்காமல் சத்தியத்தை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறோங்கிற மேட்டுமையோடு நடந்து கொள்ளாதபடி எங்கள் இருதயத்தை நாங்கள் காத்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு எச்சரிக்கிறதுக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, உமக்குள் நல்ல கனி கொடுக்கிற மரங்களாக நாங்கள் காணப்படணும் தகப்பனே. அப்படியாய் இந்த நாளும் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுவீங்க என்று நாங்கள் எங்களை உம்முடைய வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்படியாய் நீங்கள் நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.